மனிதனும் ஆண்களும் பெண்களும் பிஸியாக இருப்பதை நானும் நீங்களும் அவதானித்துக் கொண்டிருக்கிறோம். மனிதன் இன்றைக்கு எந்த அளவுக்கு பிஸியாகி விட்டான் என்றால், ஒரு மனிதனுக்கு ஜும்மா தொழுவது கூட நேரம் இல்லாத அளவுக்கு பிஸியாக மாறிவிடுகிறார். அல்லது ஜும்மாவுக்கு நேர காலத்துடன் வருவது கூட அதற்கு கூட நேரம் இல்லாமல் பிஸியாக ஆகிவிடுகிறான். தொழுவதற்கு நேரமில்லை, குர்ஆன் ஓதுவதற்கு நேரமில்லை, நல்ல விடயங்களை படிப்பதற்கு கேட்பதற்கு நேரம் இல்லாத அளவுக்கு மனிதன் பிஸியாக மாறிவிடுகிறார். சகோதரர்களே, அல்லாஹ்வின் அடியார்களே, நான் இந்த சந்தர்ப்பத்திலே ஒரு கதை, ஒரு சம்பவம் உங்களுக்கு முன் வைக்கலாம் என்று நினைக்கிறேன். ஷகீக் பல்கி ரஹிமஹுல்லா அவர்கள் கூறுகிறார்கள், ஒரு தடவை பகதாத் என்ற ஊரிலே பார்த்து கொண்டிருக்கிறேன். ஒரு சப்பானி மனிதர் ஒரு சப்பானி மனிதர் நக்கரை தவறாக காணப்படுகிறார். சப்பானி இரண்டு கையும் இல்லை, இரண்டு காலும் இல்லை, நக்கரைத்துக் கொண்டிருக்கிறார். ஷகீக் பல்கி ரஹிமஹுல்லா அவர்கள் அந்த மனிதனை பற்றி கேட்கிறார்கள், மனிதா, நீ எங்கிருந்து வருகிறாய்? எங்கிருந்து வருகிறாய்? நான் சமர்கந்திலிருந்து வருகிறேன். எங்கிருந்து வருகிறேன்? சமர்கந்திலிருந்து வருகிறேன். கிட்டத்தட்ட சமர்கந்திலிருந்து பகதாது வரைக்கும் உள்ள தூரம் கிட்டத்தட்ட மூவாயிரம் கிலோமீட்டர்கள், மூவாயிரம் கிலோமீட்டர்கள். மீண்டும் கேட்கிறார், மீண்டும் கேட்கிறார்கள், எங்கே செல்கிறாய்? நான் காபாவை நோக்கி சென்று கொண்டிருக்கிறேன். அவருக்கு இரண்டு கையும் இல்லை, இரண்டு காலும் இல்லை, நடப்பதற்கு கால் கூட இல்லை, ஒட்டகம் இல்லை, கழுதை இல்லை. அவர் நக்கரைத்துக் கொண்டிருக்கிறார். கேட்கிறார்கள் ஷகீக் பல்கி ரஹிமஹுல்லாஹ், எவ்வளவு காலமாக நக்கரைத்து நக்கரைத்து வருகிறீர் என்று கேட்க அவர் கூறுகிறார், கிட்டத்தட்ட பத்து வருடங்களாக நக்கரைத்துக் கொண்டுதான் இருக்கிறேன். எதை நோக்கிய பயணம்? காபாவை நோக்கிய பயணம். சகோதரர்களை, அல்லாஹ்வை அடைய வேண்டும், ரசூலை அடைய வேண்டும், குர்ஆனை அடைய வேண்டும், இல்மை அடைய வேண்டும் என்பதற்காக வேண்டி அந்த மக்கள் நக்கரைத்து நக்கரைத்து வருகிறார்கள் என்றால் எங்களுடைய ஊரிலே எத்தனை சப்பானிகள் இருக்கிறார்கள். இன்னும் காலையிலே சக்கர் நக்கரைக்க நினைத்தவர்கள் இன்னும் ஜும்மாவுக்கு வந்து சேர முடியவில்லையா சகோதரர்களே? இதுதான் இந்த முஸ்லிம்களுடைய இன்றைய நிலைமையா இருந்து கொண்டிருக்கிறது. எங்களுடைய கிராமத்தில் மட்டுமில்லை, ஒவ்வொரு ஊரிலும் ஒவ்வொரு நாட்டிலும் ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்டிலும் இதே நிலைமைதான். எத்தனை சகோதரர்கள் சப்பானிகளாக, எத்தனை மனிதர்கள் முடவர்களாக, எத்தனை மனிதர்கள் பேசத்த ஊமையர்களாக, குருடர்களாக இருக்கிறார்கள் சகோதரர்களே. அனைவரும் அல்லாஹ் குருடாத்தானா படைத்திருக்கிறார், அனைவரையும் சப்பானியாத்தானா படைத்திருக்கிறார். ஏன் சகோதரர்களே இன்னும் எங்களுடைய உள்ளத்திலே இடம் வரவில்லையா? அல்லாஹ்வுடைய கட்டளைகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும் என்ற உணர்வு எப்பொழுது வரும்? அல்லாஹ் கேட்கிறான், அலம் யஅனி லில்லதீன ஆமனு அலம் யஅனி லில்லதீன ஆமனு அன் தக்ஷஅ குலூபுஹும் லிதிக்ரில்லாஹ் அலம் யஅனி லில்லதீன ஆமனு அன் தக்ஷஅ குலூபுஹும் லிதிக்ரில்லாஹ். அல்லாஹ் காஃபிர்களை பார்த்து கேட்கவில்லை, காஃபிர்களை பார்த்து கேட்கவில்லை, காரைத்தில் இருக்கக்கூடியவர்களை பார்த்து கேட்கவில்லை, இஸ்ரேலில் இருக்கக்கூடிய யூதியரை பார்த்து கேட்கவில்லை, ஈமான் கொண்ட எங்களை பார்த்து கேட்கிறான். அலம் யஅனி லில்லதீன ஆமனு அன் தக்ஷஅ குலூபுஹும் லிதிக்ரில்லாஹ்.
ஈமான் கொண்டவர்களுக்கு அல்லாஹ்வை அஞ்சக்கூடிய நேரம் இன்னும் வரவில்லையா என்று கேட்கிறான். இன்னும் வரவில்லையா? சகோதரர்களே, எவ்வளவு காலமாக கேட்கிறார்? ஆயிரத்தி நானூறு வருடங்களுக்கு முன்னால் இருந்து கேட்கிறான் என்றால் சகோதரர்களே, நாங்கள் சொல்கிறோம் இன்னும் வரவில்லையா அல்லாஹ்? எப்பொழுது வரும் சகோதரர்களே? எப்பொழுது வரும்? அல்லாஹ்வை அஞ்சக்கூடிய நேரம் எப்பொழுது வரும்? சகோதரர்களே, அல்லாஹ்வினடியார்களே, நாம் இன்று அல்லாஹ்வுடைய கட்டளைக்கு கொடுக்கக்கூடிய முக்கியத்துவம் என்ன? அல்லாஹ்வுடைய கட்டளைக்கு கொடுக்கக்கூடிய முக்கியத்துவம் என்ன? எங்களுடைய ஹாயிஷாத்துகள், எங்களுடைய நஃப்சானியத்துகள், எங்களுடைய எங்களுடைய ஆசைகளுக்கு எவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கிறோம்? சற்று சிந்திக்க கடமைப்பட்டிருக்கிறோம். நானும் நீங்களும் உலகத்தில் நாங்களாக பிறந்தவர்கள் அல்ல. எங்களுடைய உடம்பில் உள்ள எந்த உறுப்புகளும் நாங்கள் உருவாக்கியதல்ல. எங்களுடைய உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரைக்கும் இது அல்லாஹ்வினால் தந்த உறுப்புகள். ஒரு மனிதர் இருந்தார். அவருடைய தலை தட்டை தலையாக இருந்தது. அவருடைய தலையிலே முடி இல்லை, வழுக்கு தலை மொட்டையாக இருக்கிறார். கொஞ்ச காலத்துக்கு பின்னால் பார்த்தால் அவருடைய தலையிலே சில முடிகள் காணப்படுகின்றன. சொல்லப்படுகிறது, என்னப்பா ஒரு சில முடிகள் வைத்திருக்கிறாய், தலை ஃபுல்லாக முடி வைத்திருந்தால் நல்லா இருக்குமே என்று கேட்க அவர் சொன்னார், ஹசரத் ஹசரத், ஒரு முடிக்கு ஒரு டாலர் வீதம், ஒரு முடிக்கு ஒரு டாலர் வீதம் பத்தாயிரம் டாலர்ஸ் கொடுத்து சில முடி பத்தாயிரம் முடிகளை தலையிலே நட்டிருக்கிறேன் என்று சொன்னார். சகோதரர்கள், அப்படி என்றால் எங்களுடைய தலையிலே எத்தனை முடிகள் இருக்கின்றன? எங்களுடைய தலைகள் எத்தனை முடிகள் இருக்கின்றன? ஒரு முடியுடைய பெருமதி ஒரு டாலர் என்றால் சகோதரர்களை, ஏனைய உறுப்புடைய பெருமதி என்ன? நான் உலகத்திலே வாழக்கூடிய பூமி, நிற்கக்கூடிய பூமி, எங்களுக்கு மேலுள்ள வானம், பாவிக்கக்கூடிய உறுப்புகள், நாங்கள் பாவிக்கக்கூடிய அனைத்து சாப்பாடுகளும், சாப்பிடக்கூடிய அனைத்து இறைச்சி வகைகளும், அனைத்து தாவரங்களும் அல்லாஹ்வினால் தந்தது இல்லையா? யார் உருவாக்கியது? யார் சொந்தமாக்கியது? ஹஜ்ஜி கடமையாகிவிட்டது என்று வைப்போம். ஹஜ்ஜி கடமையாகிவிட்டது. அவர் நினைக்கிறார், நான் அடுத்த வருடம், அதுக்கு அடுத்த வருடம் செய்யலாம் நினைக்கிறார். அடுத்த வருடம் லொஸ்டாகி விடுகிறார் என்றால், அடுத்த வருடம் இருந்த பணம் பறிபோய்த்து விட்டது என்றால் அல்லாஹ்வுக்கு கடனாளியாக மாறிக்கிறார். அல்லாஹ்வுக்கு கடனாளியாக மாறிவிடுகிறார். ஹஜ்ஜை விட்டு விட்டால் அவருக்கு இஸ்லாம் சொல்வது, விரும்பினால் யகூதியாக, விரும்பினால் நஸ்ரானியாக மூத்தாக என்பதாக அதை சொல்கிறார். எனவே சகோதரர்களே, அல்லாஹ்வினடியார்களே, இன்று உதாரணமா இன்னும் ஒரு உதாரணம் சொல்லலாம் நினைக்கிறேன். பெருநாளை முன்னோக்கி கொண்டிருக்கிறோம். வகை வகையான உடுப்புகள் வாங்கி கொண்டிருக்கிறோம். வகை வகையான உடுப்புகள் வாங்கி கொண்டிருக்கிறோம். அதற்கான எவ்வளவு ரூபாக்கள் செலவழிக்க தயாராக இருக்கிறோம். ஆம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லவில்லையா, மல்லம் யுலாஹி ஃபலா யக்ரபன்ன முஸல்லானா. பெருநாள் தினத்திலே செய்ய வேண்டிய ஒரு முக்கியமான ஒரு சுன்னத் ஹனஃபியிடத்திலே வாஜிபாக இருக்கிறது. யார் உதுஹியா கொடுக்கவில்லையோ ஃபலா யக்ரபன்ன முஸல்லானா, எங்களுடைய தொழுமிடத்துக்கு நெருங்க வேண்டாம் என்று சொன்னார்களே சகோதரர்களே. நாமெல்லாம் திடலுக்கு போய் தொழுவதை சுன்னத் என்று கருதுகிறோம்.
திடலுக்கு போய் தொழுவதை மிகப்பெரிய சுன்னத்தாக, நபியுடைய மிகப்பெரிய வழிமுறையாக கருதுகிறோம். அப்படியான எங்களுக்கு நபிகள் சொன்ன வார்த்தை என்னவென்றால், உதுஹியா கொடுக்கவில்லையா என்னிடத்திலே தொழுகைக்கு வர வேண்டாம் என்று தடுத்தார்களே சகோதரர்களே. இந்த சுன்னத்தை ஹயாத்தாக்க தயாரானவர்கள் எத்தனை பேர்? எத்தனை பேர் மனதிலே நியத்தை வைத்திருக்கிறோம்? நான் நினைக்கிறோம் ஹாஜியார் மாறாக மாறினால்தான் உதுஹியா கொடுக்க வேண்டும், நான் ஹாஜியாராக மாறினால்தான் உதுஹியா கொடுக்க வேண்டும். இல்லை சகோதரர்களே, வசதிக்கேற்ற மாதிரி கொடுக்கலாம். இன்னும் சிலர் நினைப்பதும், நான் மட்டும் ஒரு ஆடு கொடுத்தால் போதுமானது தானே. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கையில் இருந்த உதுஹியாக்களை பல வகையாக பிரிக்கலாம். முதலாவது ஆரம்ப கட்டத்திலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரண்டு ஆடுகள் கொடுத்தார்கள். தனக்காக வேண்டியும் தன்னுடைய குடும்பத்துக்காக வேண்டியும் உம்மத்து சார்பாக இரண்டு ஆடுகள் கொடுத்திருந்தார்கள். நபி அவர்களுக்கு இருந்த வசதி அவ்வளவுதான். இன்னொரு சந்தர்ப்பத்திலே வசதி கூட இருக்கிறது, தனக்கு வேறையாக கொடுத்தார்கள். தன்னுடைய ஒன்பது ஏழு மனைவிமார்களுக்காக வேண்டி, மனைவிமார்களுக்கான மாத்திரம் மனைவிமார்கள் சார்பாக ஒரு மாடை அறுத்தார்கள். ஒரு மாடை அறுத்தார்கள். கணவனும் தொழில் செய்கிறார், மனைவியும் தொழில் செய்கிறார். இந்த சந்தர்ப்பத்திலே கணவன் மட்டும் அறுப்பது முறையல்ல. கணவனுக்கு எப்படி கணவனுக்கும் தொழுகை கடமையோ மனைவிக்கும் தொழுகை கடமை. கணவனுக்கு எவ்வாறு நோன்பு கடமையோ மனைவிக்கு நோன்பு கடமை. கணவனுக்கு எப்படி ஹஜ்ஜு கடமையோ மனைவிக்கும் ஹஜ்ஜு கடமை. அவர்களுக்கு சொத்து இருந்தால், அவர்களுக்கு பணம் இருந்தால், வசதி வாய்ப்பு இருந்தால் கணவன் எவ்வாறு கடமையை நிறைவேற்றுகிறாரோ இதுபோல மனைவியின் தன்னுடைய கடமைகளை நிறைவேற்ற வேண்டும். இது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இரண்டாவது உதுஹியா. இன்னொரு வகையான உதுஹியாவை பற்றி எழுதுகிறார்கள். ஒரு சந்தர்ப்பத்திலே நாம் உதாரணமாக நோம்பு பெருநாள், ஹஜ்ஜி பெருநாளிலே பத்து சாரணத்தை வாங்கி பத்து சாரணை வாங்கி பங்கு வைக்கிறோம். நானாக்கு ஒரு சாரன், தம்பிக்கு ஒரு சாரன், சாச்சாக்கு ஒரு சாரன், மாமாக்கு ஒரு சாரன். இது போல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பல ஆடுகளை வாங்கி, ஆட்டு பட்டியொன்றை வாங்கி மக்களுக்கு மத்தியில பங்கு வைத்தார்கள். நீங்க எல்லாரும் உதுஹியா கொடுக்க வேண்டும், உதுஹியாவுடைய சுன்னத்தை எல்லாரும் ஹயாத்தாக்குங்கள். எங்களுடைய டார்கெட் எங்களுடைய டார்கெட் உதுஹியாவுடைய இறைச்சினுடைய வீட்டுக்கு வந்ததாண்டு கேட்பதான் என்னுடைய டார்கெட். நபியுடைய டார்கெட் உதுஹியாவுடைய சுன்னத்தை யார் யார் நிறைவேற்றினார்கள், யார் யாரெல்லாம் கத்தி வச்சு அறுத்தார்கள் என்பதுதான் நபியுடைய கேள்வியாக இருந்தது. எனவே சகோதரர்களே, அல்லாஹ்வின் அடியார்களே, நான் சொல்ல வந்தது என்னவென்றால், நான் எங்களுடைய ஆசைகளை, எங்களுடைய இச்சைகளை குர்பான் கொடுத்து அவைகளை அறுத்து அல்லாஹ்வுடைய கட்டளைகளுக்கு முன்னுரிமை கொடுப்பது மிக மிக அத்தியாவசியமான ஒன்றாக இருந்து கொண்டிருக்கிறது. ஏனென்றால் நானும் நீங்கள் உலகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஏற்கனவே சொன்னதைப் போல நாங்கள் நீக்கக்கூடிய பூமியும் அல்லாஹ்வுடையது, நாங்கள் பார்க்கக்கூடிய வானமும் அல்லாஹ்வுடையது, நாங்கள் பிடிக்கக்கூடிய கையும் அல்லாஹ்வுடையது, உச்சந்தலையிலிருந்து முடியும் அல்லாஹ்வுடையது, உள்ளங்கால் வரைக்கும் உள்ள அனைத்து உறுப்புகளும் அல்லாஹ்வுடையது. அல்லாஹ்வுடைய நாட்டம் இல்லாமல் ஒரு மனிதனும் எங்கேயும் நகர முடியாது என்ற விடயத்தை ஆழமாக பயித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். எனவே சகோதரர்களே, அல்லாஹ்வுடையார்களே, இதுவரைக்கும் ஒவ்வொரு மனிதனும் யோசிக்கிறான், ஒவ்வொரு மனிதனும் யோசிக்கிறான். அவன் குர்ஆனை புறக்கணிக்கிறான், ஹதீஸை புறக்கணிக்கிறான், அல்லது தொழுகையை புறக்கணிக்கிறான், ஜும்மாவை புறக்கணிக்கிறான், தீனுடைய காரியங்களை அலட்சியப்படுத்துகிறான். அலட்சியப்படுத்தி அவன் நினைக்கிறான், நான் ஏதோ சாதித்து விட்டேன், நான் சாதித்து விட்டேன். சகோதரர்களை, ஒவ்வொருத்தரும் நினைக்கிறார்கள், நாங்கள் சாதித்து விட்டோம். என்ன சாதித்து விட்டோம்? நாங்கள் விண்வெளிக்கு சென்று நிற்கிறோம். எங்களுடைய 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 திட்டத்தை பாருங்கள். எங்களுடைய வியாபார திட்டம் என்ன? எங்களுடைய பொருளாதார திட்டம் என்ன? எங்களுடைய விவசாய திட்டம் என்ன? எங்களுடைய பாதுகாப்பு திட்டம் என்ன? எங்களுடைய கல்வி திட்டம் என்ன? எங்களுடைய வைத்திய திட்டம் என்ன? சகோதரர்களே, ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மனிதனும் நினைத்து ஒவ்வொரு மனிதனும் நினைத்து நினைத்து அவன் அவனுடைய அவனுடைய டிபார்ட்மெண்ட்ல, அவனுடைய ஃபண்டில், அவனுடைய கலையிலே முன்னேறிக்கொண்டே சொல்கிறான், முன்னேறிக்கொண்டே சொல்கிறான். எந்த அளவுக்கு முன்னேறுகிறான் என்றால், இந்த இந்த காலத்திலே அல்லாஹ் ரசூலுக்கு புத்திமதியை சொல்லக்கூடியவர்களும் வந்து விட்டார்கள். ஒரு மனிதன் அவருடைய கலைகளிலே முன்னேறி அவர் கூட படிச்சிருக்கிறாரு, அவர் கூட படிச்சிருக்கிறாரு, கூட சிந்திச்சிருக்கிறாரு, கூட உழைச்சிருக்கிறாரு. இப்ப அல்லாஹ் ரசூலுக்கு புத்திமதி சொல்லக்கூடிய சகோதரர்களும் உருவாகி விட்டார்கள். என்ன சகோதரர்களே சொன்னார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த காலத்திலே வாழ்ந்திருந்தால் இப்படியான உடுப்புகள் உடுத்திக்க மாட்டார்கள். நபி அவர்கள் தலப்பா கட்டிருப்பதில்லை, நபிகள் ஜுப்பா போட்டிருக்க மாட்டார்கள், நபிகள் தாடி வைத்திருக்க மாட்டார்கள், நபி மிஸ்பா பயன்படுத்திக்க மாட்டார்கள் என்று நபி அவர்களுக்கு புத்திமதியை சொல்லக்கூடிய மனிதன் இன்றைக்கு உருவாகிவிட்டார். சகோதரர்களே, அல்லாஹ்வுடையார்களே, ஒரு விடயத்தை நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். நாங்கள் என்னதான் நினைத்தாலும் உலகத்தில் அமெரிக்காவா இருக்கலாம், ஆஸ்திரேலியாவா இருக்கலாம், கனடாவா இருக்கலாம், உலகத்தில் அனைத்து திட்டங்களிலும் கொடி கட்டி பறந்தாலும், சந்திர மண்டலத்திலே நாங்கள் ஒரு ஆட்சி அமைத்தாலும், நகர சபை ஆட்சி அல்ல, நகர சபை ஆட்சி அல்ல, மாநகர சபை ஆட்சி அல்ல, சந்திர மண்டலத்திலே ஒரு ஆட்சி செய்கிறார், ஆட்சி நிறுவியிருக்கிறார். அல்லாஹ் சொல்றான், வெறுமனே உங்களோட கெஸிங் தானே ஒழிய ஒன்றுமே இல்லை, இது ஒண்ணுமே இல்லை. நான் நீங்க நினைக்கிறோம் நான் ஏதோ சாதிச்சிட்டோம், நான் ஓ லெவல்ல நான் எட்டு ஏ எடுத்திருக்கிறேன், நான் ஒரு சாதனை படைத்திருக்கிறேன், என்னுடைய ஸ்கூல்ல இத்தனை பேர் எடுத்திருக்கிறார்கள், நான் ஒரு சாதனை படைத்திருக்கிறேன்.
நான் நான் ஒரு டாக்டர் முடித்து டாக்டர் முடித்திருக்கிறேன், கலாநிதி பட்டம் எடுத்திருக்கிறேன், நான் ஒரு சாதனை செய்திருக்கிறேன், ஒரு பில்டிங் கட்டிருக்கிறேன், சாதனை செய்திருக்கிறேன். சகோதரிகளே, அல்லாஹ் ரசூலுக்கு மாற்றமாக ஹஜ்ஜி கடமையாகிவிட்டது என்று வைப்போம். ஹஜ்ஜி கடமையாகிவிட்டது. அவர் நினைக்கிறார், நான் அடுத்த வருடம் அதுக்கு அடுத்த வருடம் செய்யலாம் நினைக்கிறார். அடுத்த வருடம் லொஸ்டாகி விடுகிறார் என்றால், அடுத்த வருடம் இருந்த பணம் பறிபோய்த்து விட்டது என்றால் அல்லாஹ்வுக்கு கடனாளியாக மாறிக்கிறார், அல்லாஹ்வுக்கு கடனாளியாக மாறிவிடுகிறார். ஹஜ்ஜை விட்டு விட்டால் அவருக்கு இஸ்லாம் சொல்வது, விரும்பினால் யகூதியாக, விரும்பினால் நஸ்ரானியாக மூத்தாக என்பதாக அதை சொல்கிறார். எனவே சகோதரர்களே, அல்லாஹ்வின் இன்று உதாரணமா இன்னும் ஒரு உதாரணம் சொல்லலாம் நினைக்கிறேன். பெருநாளை முன்னோக்கி கொண்டிருக்கிறோம், வகை வகையான உடுப்புகள் வாங்கி கொண்டிருக்கிறோம், வகை வகையான உடுப்புகள் வாங்கி கொண்டிருக்கிறோம். அதற்கான எவ்வளவு ரூபாக்கள் செலவழிக்க தயாராக இருக்கிறோம். ஆம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லவில்லையா, மல்லம் யுலஹி ஃபலா யக்ரபன்ன முஸல்லானா. பெருநாள் தினத்திலே செய்ய வேண்டிய ஒரு முக்கியமான ஒரு சுன்னத் ஹனஃபியிடத்திலே வாஜிபாக இருக்கிறது. யார் உதுஹியா கொடுக்கவில்லையோ ஃபலா யக்ரபன்ன முஸல்லானா, எங்களுடைய தொழுமிடத்துக்கு நெருங்க வேண்டாம் என்று சொன்னார்களே சகோதரர்களே. நாமெல்லாம் திடலுக்கு போய் தொழுவதை சுன்னத் என்று கருதுகிறோம். திடலுக்கு போய் தொழுவதை மிகப்பெரிய சுன்னத்தாக, நபியுடைய மிகப்பெரிய வழிமுறையாக கருதுகிறோம். அப்படியான எங்களுக்கு நபிகள் சொன்ன வார்த்தை என்னவென்றால், உதுஹியா கொடுக்கவில்லையா என்னிடத்திலே தொழுகைக்கு வர வேண்டாம் என்று தடுத்தார்களே சகோதரர்களே. இந்த சுன்னத்தை ஹயாத்தாக்க தயாரானவர்கள் எத்தனை பேர், எத்தனை பேர் மனதிலே நியத்தை வைத்திருக்கிறோம். நான் நினைக்கிறோம் ஹாஜியார் மாறாக மாறினால்தான் உதவியா கொடுக்க வேண்டும், நான் ஹாஜியாராக மாறினால்தான் உதவியா கொடுக்க வேண்டும். இல்லை சகோதரர்களே, வசதிக்கேற்ற மாதிரி கொடுக்கலாம். இன்னும் சிலர் நினைப்பதும், நான் மட்டும் ஒரு ஆடு கொடுத்தால் போதுமானது தானே. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கையில் இருந்த உதுஹியாக்களை பல வகையாக பிரிக்கலாம். முதலாவது ஆரம்ப கட்டத்திலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரண்டு ஆடுகள் கொடுத்தார்கள். தனக்காக வேண்டியும் தன்னுடைய குடும்பத்துக்காக வேண்டியும் உம்மத்து சார்பாக இரண்டு ஆடுகள் கொடுத்திருந்தார்கள். நபி அவர்களுக்கு இருந்த வசதி அவ்வளவுதான். இன்னொரு சந்தர்ப்பத்திலே வசதி கூட இருக்கிறது, தனக்கு வேறையாக கொடுத்தார்கள். தன்னுடைய ஒன்பது ஏழு மனைவிமார்களுக்காக வேண்டி, மனைவிமார்களுக்கான மாத்திரம் மனைவிமார்கள் சார்பாக ஒரு மாடை அறுத்தார்கள், ஒரு மாடை அறுத்தார்கள். கணவனும் தொழில் செய்கிறார், மனைவியும் தொழில் செய்கிறார். இந்த சந்தர்ப்பத்திலே கணவன் மட்டும் அறுப்பது முறையல்ல. கணவனுக்கு எப்படி கணவனுக்கும் தொழுகை கடமையோ மனைவிக்கும் தொழுகை கடமை. கணவனுக்கு எவ்வாறு நோன்பு கடமையோ மனைவிக்கு நோன்பு கடமை. கணவனுக்கு எப்படி ஹஜ்ஜு கடமையோ மனைவிக்கும் ஹஜ்ஜு கடமை. அவர்களுக்கு சொத்து இருந்தால், அவர்களுக்கு பணம் இருந்தால், வசதி வாய்ப்பு இருந்தால் கணவன் எவ்வாறு கடமையை நிறைவேற்றுகிறாரோ இதுபோல மனைவியின் தன்னுடைய கடமைகளை நிறைவேற்ற வேண்டும். இது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இரண்டாவது உதஹியா.
இன்னொரு வகையான உதுஹியாவை பற்றி எழுதுகிறார்கள். ஒரு சந்தர்ப்பத்திலே நாம் உதாரணமாக நோம்பு பெருநாள், ஹஜ்ஜி பெருநாளிலே பத்து சாரணத்தை வாங்கி பத்து சாரணை வாங்கி பங்கு வைக்கிறோம். நானாக்கு ஒரு சாரன், தம்பிக்கு ஒரு சாரன், சாச்சாக்கு ஒரு சாரன், மாமாக்கு ஒரு சாரன். இது போல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பல ஆடுகளை வாங்கி, ஆட்டு பட்டியொன்றை வாங்கி மக்களுக்கு மத்தியில பங்கு வைத்தார்கள். நீங்க எல்லாரும் உதுஹியா கொடுக்க வேண்டும், உதுஹியாவுடைய சுன்னத்தை எல்லாரும் ஹயாத்தாக்குங்கள். எங்களுடைய டார்கெட் எங்களுடைய டார்கெட் உதுஹியாவுடைய இறைச்சினுடைய வீட்டுக்கு வந்ததாண்டு கேட்பதான் என்னுடைய டார்கெட். நபியுடைய டார்கெட் உதுஹியாவுடைய சுன்னத்தை யார் யார் நிறைவேற்றினார்கள், யார் யாரெல்லாம் கத்தி வச்சு அறுத்தார்கள் என்பதுதான் நபியுடைய கேள்வியாக இருந்தது. எனவே சகோதரர்களே, அல்லாஹ்வின் அடியார்களே, நான் சொல்ல வந்தது என்னவென்றால், நான் எங்களுடைய ஆசைகளை, எங்களுடைய இச்சைகளை குர்பான் கொடுத்து அவைகளை அறுத்து அல்லாஹ்வுடைய கட்டளைகளுக்கு முன்னுரிமை கொடுப்பது மிக மிக அத்தியாவசியமான ஒன்றாக இருந்து கொண்டிருக்கிறது. ஏனென்றால் நானும் நீங்கள் உலகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஏற்கனவே சொன்னதைப் போல நாங்கள் நீக்கக்கூடிய பூமியும் அல்லாஹ்வுடையது, நாங்கள் பார்க்கக்கூடிய வானமும் அல்லாஹ்வுடையது, நாங்கள் பிடிக்கக்கூடிய கையும் அல்லாஹ்வுடையது, உச்சந்தலையிலிருந்து முடியும் அல்லாஹ்வுடையது, உள்ளங்கால் வரைக்கும் உள்ள அனைத்து உறுப்புகளும் அல்லாஹ்வுடையது. அல்லாஹ்வுடைய நாட்டம் இல்லாமல் ஒரு மனிதனும் எங்கேயும் நகர முடியாது என்ற விடயத்தை ஆழமாக பயித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். எனவே சகோதரர்களே, அல்லாஹ்வுடையார்களே, இதுவரைக்கும் ஒவ்வொரு மனிதனும் யோசிக்கிறான், ஒவ்வொரு மனிதனும் யோசிக்கிறான். அவன் குர்ஆனை புறக்கணிக்கிறான், ஹதீஸை புறக்கணிக்கிறான், அல்லது தொழுகையை புறக்கணிக்கிறான், ஜும்மாவை புறக்கணிக்கிறான், தீனுடைய காரியங்களை அலட்சியப்படுத்துகிறான். அலட்சியப்படுத்தி அவன் நினைக்கிறான், நான் ஏதோ சாதித்து விட்டேன், நான் சாதித்து விட்டேன். சகோதரர்களை, ஒவ்வொருத்தரும் நினைக்கிறார்கள், நாங்கள் சாதித்து விட்டோம். என்ன சாதித்து விட்டோம்? நாங்கள் விண்வெளிக்கு சென்று நிற்கிறோம். எங்களுடைய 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 திட்டத்தை பாருங்கள். எங்களுடைய வியாபார திட்டம் என்ன? எங்களுடைய பொருளாதார திட்டம் என்ன? எங்களுடைய விவசாய திட்டம் என்ன? எங்களுடைய பாதுகாப்பு திட்டம் என்ன? எங்களுடைய கல்வி திட்டம் என்ன? எங்களுடைய வைத்திய திட்டம் என்ன? சகோதரர்களே, ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மனிதனும் நினைத்து ஒவ்வொரு மனிதனும் நினைத்து நினைத்து அவன் அவனுடைய அவனுடைய டிபார்ட்மெண்ட்ல, அவனுடைய ஃபண்டில், அவனுடைய கலையிலே முன்னேறிக்கொண்டே சொல்கிறான், முன்னேறிக்கொண்டே சொல்கிறான். எந்த அளவுக்கு முன்னேறுகிறான் என்றால், இந்த இந்த காலத்திலே அல்லாஹ் ரசூலுக்கு புத்திமதியை சொல்லக்கூடியவர்களும் வந்து விட்டார்கள். ஒரு மனிதன் அவருடைய கலைகளிலே முன்னேறி அவர் கூட படிச்சிருக்கிறாரு, அவர் கூட படிச்சிருக்கிறாரு, கூட சிந்திச்சிருக்கிறாரு, கூட உழைச்சிருக்கிறாரு. இப்ப அல்லாஹ் ரசூலுக்கு புத்திமதி சொல்லக்கூடிய சகோதரர்களும் உருவாகி விட்டார்கள். என்ன சகோதரர்களே சொன்னார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த காலத்திலே வாழ்ந்திருந்தால் இப்படியான உடுப்புகள் உடுத்திக்க மாட்டார்கள். நபி அவர்கள் தலப்பா கட்டிருப்பதில்லை, நபிகள் ஜுப்பா போட்டிருக்க மாட்டார்கள், நபிகள் தாடி வைத்திருக்க மாட்டார்கள், நபி மிஸ்பா பயன்படுத்திக்க மாட்டார்கள் என்று நபி அவர்களுக்கு புத்திமதியை சொல்லக்கூடிய மனிதன் இன்றைக்கு உருவாகிவிட்டார். சகோதரர்களே, அல்லாஹ்வின் அடியார்களே, ஒரு விடயத்தை நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். நாங்கள் என்னதான் நினைத்தாலும் உலகத்தில் அமெரிக்காவா இருக்கலாம், ஆஸ்திரேலியாவா இருக்கலாம், கனடாவா இருக்கலாம், உலகத்தில் அனைத்து திட்டங்களிலும் கொடி கட்டி பறந்தாலும், சந்திர மண்டலத்திலே நாங்கள் ஒரு ஆட்சி அமைத்தாலும், நகர சபை ஆட்சி அல்ல, நகர சபை ஆட்சி அல்ல, மாநகர சபை ஆட்சி அல்ல, சந்திர மண்டலத்திலே ஒரு ஆட்சி செய்கிறார், ஆட்சி நிறுவியிருக்கிறார். அல்லாஹ் சொல்றான், வெறுமனே உங்களோட கெஸிங் தானே ஒழிய ஒன்றுமே இல்லை, இது ஒண்ணுமே இல்லை. நான் நீங்க நினைக்கிறோம் நான் ஏதோ சாதிச்சிட்டோம், நான் ஓ லெவல்ல நான் எட்டு ஏ எடுத்திருக்கிறேன், நான் ஒரு சாதனை படைத்திருக்கிறேன், என்னுடைய ஸ்கூல்ல இத்தனை பேர் எடுத்திருக்கிறார்கள், நான் ஒரு சாதனை படைத்திருக்கிறேன், நான் நான் ஒரு டாக்டர் முடித்து டாக்டர் முடித்திருக்கிறேன், கலாநிதி பட்டம் எடுத்திருக்கிறேன், நான் ஒரு சாதனை செய்திருக்கிறேன், ஒரு பில்டிங் கட்டிருக்கிறேன், சாதனை செய்திருக்கிறேன். சகோதரிகளை, அல்லாஹ் ரசூலுக்கு மாற்றமாக நினைக்கிறோம். அல்லாஹ் இந்த ஆயத்தில் விளங்கப்படுத்துகிறான், பலகீனம்டா எப்படி தரப்பட்ட பல எப்படிப்பட்ட பலகீனம் தெரியுமா? நீ ஒரு சிலந்திய போல. சிலந்தி எவ்வளவு ஸ்ட்ராங்கான சாமான், எவ்வளவு ஸ்ட்ராங்கான பூச்சி சிலந்தி. இது புகாரிலே வரவில்லை, முஸ்லிமிலே வரவில்லை, அபூதாவுதிலே வரவில்லை, இது குர்ஆனிலே வருகிறது. நானும் நீங்களும் அல்லாஹ் அல்லாஹ்வையும் ரசூலையும் குர்ஆனையும் ஹதீஸையும் புறக்கணித்து விட்டு, அல்லாஹ் ரசூலுடைய திட்டத்தை புறக்கணித்து விட்டு நாங்களாக திட்டம் திட்டுகிறோம். நான் ஒரு வாழ்க்கை திட்டத்தை அமைத்திருக்கிறேன், என்னுடைய என்னுடைய பிரயாணம் இவ்வாறு இருக்க வேண்டும், என்னுடைய திருமணம் இவ்வாறு இருக்க வேண்டும், என்னுடைய தொழில்தளம் இவ்வாறு இருக்க வேண்டும் என்று நாங்கள் திட்டம் தீட்டுகிறோம். திட்டம் தீட்டுபவர்களுக்கு அல்லாஹ் சொல்லக்கூடிய உதாரணம் சிலந்தியை போல. எங்களுடைய திட்டங்களுக்கு அல்லாஹ் சொல்லக்கூடிய உதாரணம் சிலந்தி வலையை போல. திட்டம் திட்டம் தீட்டக்கூடியவர்கள் சிலந்திகள். உங்களால் தீட்டப்பட்ட அனைத்து திட்டங்களும் அது சிலந்தி வலைகள் என்பதாக அல்லாஹ் சொல்கிறார். மஸலுல்லதீன இத்தகது மின் தூனில்லாஹி அவுலியா அல்லாஹ் அல்லாதவர்களை யார் தன்னுடைய நேசர்களாக, தன்னுடைய உதவியாளர்களாக, தன்னுடைய கைடர்களாக, தனது வழிகாட்டிகளாக, தனது நண்பர்களாக, தனது சிநேகிதர்களாக யாரெல்லாம் எடுத்துக்கொண்டார்களோ இவர்கள் கமதில் அங்கபூத், இவர்கள் சிலந்தியை போல. அல்லாஹ் காவக்கூடுன்னு கூட கூட சொல்ல, காகத்தை கூட சொல்ல, காகம் காகத்தை கூட அல்லாஹ் சொல்லவில்லை. கமசில் அங்கபூத் சொல்லிட்டு அல்லாஹ் சொல்றான், இத்தகதத் பைத்தா. உலகத்துல எல்லாமே வீடு கட்டுகிறது, மனிதனும் கட்டுகிறான், மனிதனும் கட்டுகிறான், காகமும் கட்டுகிறது, குயிலும் கட்டுகிறது, தூக்குடம் குருவியும் கட்டுகிறது. அல்லாஹ் சொல்கிறான், வ இன்னா உஹனல் புயூதி லபைத்துல் அன்கபூத். உரிக்கக்கூடிய கூடுகளிலே மிக மிக பலவீனமான கூடு லபைத்துல் அன்கபூத், சிலந்தியுடைய கூடு என்பது அல்லாஹ் குர்ஆனிலே சொல்கிறான். சகோதரர்களே, லபைத்துல் அன்கபூத், சிலந்தி வலைதான் உலகத்திலே மிக பலகீனமான கூடு. எங்களுக்கு அந்த சிலந்தியை ஒப்பிட்டு அல்லாஹ் சொல்கிறான் என்றால், நாங்கள் போட்ட, நாங்கள் எங்களை பற்றி நினைத்த நினைப்பென்ன, நாங்க போட்ட திட்டங்களை பற்றி நாங்கள் பட்ட பெருமை என்ன, என்னை உங்களையும் பற்றி அல்லாஹ் சொல்லக்கூடிய வார்த்தை என்ன சகோதரிகளே? நீங்கள் சிலந்திகள், நீங்கள் போட்ட திட்டங்கள், நீங்க கட்டின வீடுகள், நீங்க கட்டின மாளிகைகள், கட்டின கோட்டைகள், இது பைத்துல் அங்கபூத் சிலந்தி வலையாக இருக்கும். லவ் கானு யஅலமூன். இது ரெண்டு விஷயத்தை அல்லாஹ் தஆலா சொல்கிறான். ரெண்டு விஷயத்தை அல்லாஹ் சொல்கிறான். என்ன தெரியுமா? ஒன்று, இந்த விடயத்தை யாரு திட்டம் தீட்டீர்களோ ஒன்று விளங்கிக் கொள்ளுங்க. ஒரு நீங்க எவ்வளவுதான் திட்டம் தீட்டினாலும், கொடி கட்டி பறந்தாலும், சந்திர மண்டலத்தை தாண்டி போனாலும், அது உங்களுடைய திட்டங்கள் சிலந்தி வலதான்னு விளங்கிக் கொள்ளுங்க. அல்லது அல்லது உங்களுக்கு நல்லா தெரியும், நீங்க விளங்குறீங்க, நான் அல்லாஹ்க்கு மாறு செய்கிறேன், நான் ரசூலுக்கு மாறு செய்கிறேன், நான் டைமுக்கு தொழுகிறேன் இல்லை, நான் டைமுக்கு ஜக்காத் கொடுக்கிறேன் இல்லை, நான் டைமுக்கு ஹஜ்ஜி செய்யறேன் இல்லை, என்னுடைய கடமையில சரியா நிறைவேற்றேன் இல்லை, எனக்கு அல்லாஹ்வோட தண்டனை வரும், வந்தா என்னை எப்படி நான் பாதுகாத்துக் கொள்ளலாம், என்னை பாதுகாக்கக்கூடிய சக்தி எனக்கு இருக்கு. நூஹ் அலைஹிஸ்ஸலாம் மகன் சொன்ன மாதிரி, என்ன மகன் சொன்ன மாதிரி, நான் இந்த மலையிலே ஏறி நபி அல்லாஹ்வுடைய வெள்ளத்தில் தப்பிக்கொள்வேன்னு சொன்னானா இல்லையா? லா ஆசிமல் யௌம மின் அம்ரில்லா. இந்த அங்கபூத்துல இந்த வசனத்துக்கு முன்னால அல்லாஹ் சொல்றான், ஃபகுல்லன் அஹத்னா பிதம்பிஹி ஃபகுல்லன் அஹத்னா பிதம்பிஹி ஃபமின்ஹும் மன் அர்சல்னா அலைஹி ஹாசிபா வமின்ஹும் மன் அഖذத்து ஸைஹா வமின்ஹும் மன் அக்ரக்னா. அல்லாஹ் சொல்கிறான், நான் ஒவ்வொருவரையும் செய்த பாவத்தின் காரணமா பிடிச்சோம். ஒவ்வொருத்தர் நினைச்சாங்க எங்கிலிருந்து தப்பலாம்னு சொல்லி, தப்புறத்துக்கு என்னென்ன கோட்டைகள் கட்டினீர்களோ எல்லா கோட்டைகளும் கமசில் அங்கபூத், சிலந்தியுடைய வலையை போல, சிலந்தியுடைய வலையை போல.
சகோதரர்களே, கண்ணுக்கு முன்னுக்கு நடக்குதா இல்லையா? இஸ்ரேல் எவ்வளவு திட்டம் தீட்டினார்கள், எவ்வளவு திட்டம் தீட்டினார்கள் தன்னுடைய பாதுகாப்புக்காக வேண்டி. எத்தனை திட்டங்கள், எத்தனை திட்டங்கள் ஒரு நாளிலே அல்லாஹ் தவிடுபடியாக்கவில்லையா? உங்களுடைய முழு திட்டங்களும் இஸ்ரேலோட திட்டமல்ல, அமெரிக்காவோட திட்டமல்ல, கனடாவோட திட்டமல்ல, முழு உலகமும் சேர்ந்து அல்லாஹ்க்கு மாறு செய்தாலும், அல்லாஹ்வுடைய தண்டனையிலிருந்து தப்பிக்க முயற்சி செய்தாலும், அதுக்கு என்னதான் கோட்டை கட்டினாலும், எவ்வாறு இலகுவாக இந்த சிலந்தி வலையை எங்களால் உடைத்து விட முடியுமோ அதை விட இலகுவாக இதை உடைத்து விட முடியும் என்பதாக அல்லாஹ் குர்ஆனிலே எங்களுடைய சவால் விடுகிறான். சொல்றான், சொல்லிப்பட்டு சொல்றான், நான் சொல்ற விலங்குதான் அல்லாஹ் கேட்கிறான். நான் சொல்றவங்களுக்கு விளங்குதா? கமசில் அங்கபூத் இத்தகதத் பைத்தா இன்னவுஹல் புயூத்தில் பைத்துல் அங்கபூத் லவ் கானு யஅலமூன். நீங்க நான் சொல்றீங்களே, நான் படிச்சிருக்கேன்னு சொல்றீங்களே, நீங்க சொல்றீங்களே நான் பிஹெச்டி முடிச்சிருக்கேன்னு சொல்றீங்களே, நீங்க சொல்றீங்களே நாங்கெல்லாம் மௌலவிதான் சொல்றீங்களே, அல்லாஹ் சொல்றான், நீ உண்மையில ஓதி இருந்தா, உண்மையில படிச்சிருந்தா, உண்மையில கலாநிதி முடிச்சிருந்தா, உண்மையில உண்மையில நீங்க உண்மையான அறிவாளியா இருந்தா நான் சொன்ன விஷயம் விளங்கணும் என்பதாக அல்லாஹ் சொல்றான். நான் சொல்றது விளங்காத ஆக்களுக்கு இல்லை, நான் சொல்றது விளங்குற ஆக்களுக்கு தான். வதில்கல் அம்சாரு நதுரிபுஹா லின்னாஸ். அல்லாஹ் சொல்றான், இதெல்லாம் உதாரணம், இதெல்லாம் உதாரணம். இந்த உதாரணங்கள் ஆடு மாடுக்கல்ல, கரடி புலிக்கல்ல. வதில்கல் அம்சாலு நதுரிபுஹா லின்னாஸ், மனிதர்களுக்கு தான் சொல்றோம், மனிதருக்கு சொல்றோம். நாங்கள் யாருன்னு யோசிக்கணும். நான் மனிதனா அல்லது இல்லையா? மனிதனா இருந்தால் அல்லாஹ் சொல்லக்கூடிய உதாரணம் சிலந்தி வலை, அது சிலந்தி வலை உதாரணம், அது கரடிக்கு இல்லை. சிலந்தி வலை குர்ஆன் உதாரணமா சொல்லப்பட்டது மாட்டுக்கு இல்ல. சிலந்தி வலை உதாரணமா சொல்லப்பட்டது அது யானைக்கு இல்ல. சிலந்தி வலை உதாரணமா சொல்லப்பட்டு சொல்லப்பட்டது அல்லாஹ் சொல்றார் லின்னாஸ், மனிதனுக்கு தான் சொல்லியிருக்கிறோம், மனிதனுக்கு தான் சொல்லியிருக்கிறோம். ஒமா யகிலுஹா இல்லல் ஆலிமூன். யாரு விளங்குவாங்க, யாரு சிந்திப்பாங்க, யார் இதை யோசிப்பாங்களோ, யார் அறிந்திருப்பாங்களோ, யார் அல்லாஹ்வே ஆஹ்ராவே மௌத்த சுவர்க்கத்தை நரகத்தை விளங்கியிருப்பாங்களோ அவங்களுக்கு தான் தெரியும் என்பதாக அல்லாஹ் சொல்றார். இன்னல்லாஹ் யஅலமு மா யதுஊன மின் தூனிஹி. அல்லாஹ் சொல்றான், எல்லா விஷயமும் அல்லாஹ்வை விட்டு விட்டு, ரசூலை புறக்கணித்து விட்டு, குர்ஆனை புறக்கணித்து விட்டு, ஹதீஸை புறக்கணித்து விட்டு என்ன செய்தாலும் அல்லாஹு தஆலா அது நன்கறிந்தவனாக இருக்கிறான். வஹுவல் அஸீஸுல் ஹக்கீம். அல்லாஹு தஆலா யாவரை மிகைத்தவனாகவும் மிக ஞானமுள்ளவனாகவும் இருக்கிறான். எனவே சகோதரர்களே, அல்லாஹ்வின் அடியார்களே, எந்த மனிதனும் யார்